நாட்டின் நலனுக்காக தமது கட்சி முன்வைத்துள்ள தீர்மானங்கள் தொடர்பாக srilanka சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களுடன் கலந்துரையாட முடிந்ததாக தேசிய சுதந்திர முன்னணி தெரிவித்துள்ளது. அந்த தீர்மானங்கள் தொடர்பில் திருப்தியடையக்கூடிய வகையில் வரவேற்புகள் கிடைக்காமை குறித்து கவலை அடைகின்ற போதிலும் புதிய அரசியல் பயணத்திற்கான வழியை ஸ்தாபிக்க வேண்டியது அவசியம் என முன்னணியின் தலைவர் அமைச்சர் விமல் வீரவங்ச கூறினார்.
ඉතාම ඉක්මනින් අප සමග සාකච්ඡාවක් සිදු කරන බව තමයි ජනාධිපතිතුමන් දැනුම් දුන්නේ. ඒ වගේම අපි පැහැදිලි කළා අපේ පරමාර්ථය මොකක්ද, අපේ අරමුණ මොකක්ද.
மிகவும் விரைவாக எம்முடன் கலந்துரையாடுவதாக ஜனாதிபதி தெரிவித்தார்.
අපට අවශ්‍ය නෑ රටට අතුරු බලවේග වලට ජයග්‍රහණ ලබා ගැනීම සඳහා වූ පිට්ටනියක් හදලා දෙන්න අපට උවමනාවක් නෑ.
அதேபோன்று எமது நோக்கங்கள் தொடர்பாகவும் அவருக்கு தெரியப்படுத்தியுள்ளோம். நாட்டிற்கு எதிரான சக்திகளுக்கு வெற்றி பெற வேண்டிய களத்தை அமைத்துக் கொடுக்க வேண்டிய தேவை எமக்கு கிடையாது.
හැබැයි ගමනේ සිදුවිය යුතු යහපත් අතට සිදුවිය යුතු වෙනස්කම් වහාම කර නොගත් අපි කවුරු කුමන කටයුත්ත කළත් ඒ ප්‍රතිඵලය අත්වෙන එක වළක්වන්නත් බෑ කියන මතය අපි පැහැදිලි කළා.
ஆனால் பயணத்தில் நன்மை ஏற்படக்கூடிய மாற்றங்களை விரைவில் உருவாக்க வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் விளைவுகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. அதனை தெளிவாக கூறுகின்றோம். அரசாங்கத்திடம் இருந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிறந்த பதில் கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றோம்.
අපි බලාපොරොත්තු වෙනවා අපිට සෑහීමකට පත් ප්‍රතිචාරයක් රජයෙන් ලැබේවි කියලා.
அவ்வாறு இல்லை என்றால் நாட்டின் புதிய அரசியல் பயணம் ஒன்றுக்காக சவால்களை ஏற்றுக்கொண்டு தலைமை தாங்கி செயற்படும் பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்றோம்.
එහෙම නොවුනොත් ඉතාම කනගාටුවෙන් වුණත් අපිට මේ රටට නව දේශපාලන ගමන් මාර්ගයක් නිර්මාණය කිරීම සඳහා පුරෝගාමීව කැපවීමේ අභියෝගය අපි බාර ගන්නවා.
இதேவேளை தமது கட்சி உறுப்பினர்கள் கட்சி தாவியமை தொடர்பிலும் அமைச்சர் விமல் வீரவங்ச கருத்து தெரிவித்தார்.
අදින්න පුළුවන් ඕන කෙනෙක්ව අදින්න. ඒක ප්‍රශ්නයක් නෑ. කොහොම කවුරු කොහොම ඇද්දත් අන්තිමට කවුරුත් ඒ මතේ අපි අපේ
எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களை பெற்றுக்கொள்ளுங்கள், அது எமக்கு பிரச்சனை இல்லை. யார் சென்றாலும் இறுதியாக எஞ்சிய ஒருவரேனும் அந்த கொள்கையில் இருந்து செயற்படுவார்.
එයා මාත්‍යක් උදව් කරන්න ගිහලා අපි ආයෙ ඇදගෙන ඇවිල්ලා මාත් ඊට පස්සේ අපි ආයෙ පාපට කැපෙන්න අපි යාලා සාකච්ඡාව දෙකයි අට දෙකයි කැපෙන්න අපි ආයෙ යවුවා.
ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒருவர் சென்றுள்ளார். சரத் பொன்சேகாவிற்கு உதவி செய்த போது நாங்கள் அழைத்து வந்து ஊடக சந்திப்பை நடத்தியவரே சென்றுள்ளார். ஆனால் அவரும் srilanka சுதந்திர கட்சிக்கு வரவே இருந்துள்ளார்.
එයාගේ වගකීමක් නෑ.
அரசாங்கத்தின் உயர்மட்டத்தில் ஒருவரே அவரை ஐக்கிய தேசிய கட்சிக்கு அனுப்பி வெற்றி பெற்ற பின்னர் மீண்டும் எடுப்பதாக கூறியுள்ளார்.
හැබැයි එයාත් ශ්‍රී ලංකාවට තමයි එන්නේ ඉතින් ආණ්ඩුවෙම තමයි කෙනෙක් තමයි කියලා තියෙනවා ඔයා U N P ට යන්න, මේ ඔයා ශ්‍රී ලංකාවට එන්න. එතකොට ඔයා